யாருக்கு மாநில சுயாட்சி பாதுகாவலன் கொடுக்குறது? அதுக்கு விவஸ்தை இல்லையா? அதுக்கு ஒரு தகுதி இருக்கா? நான் கேட்குறேன், ஸ்டாலினுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை. மாநிலத்துடைய உரிமையை ஒட்டுமொத்தமாக வந்து தாரை வார்த்துட்டு இன்னைக்கு ஏதோ மாநிலத்துடைய உரிமைக்கு இப்போ ஒரு பாதுகாவலன்ற அந்த ஒரு பட்டத்தை கொடுக்கறான்னு சொன்னால், இன்னைக்கு ஒரு குதிபாடிகள் அந்த பட்டத்தை கொடுத்துட்டா அவர் வந்து உண்மையிலேயே மாநிலத்துடைய பாதுகாவலர் ஆகிட முடியுமா? வித்தியாசத்தை பாருங்க. என்ன திமுக ஆட்சியில் திமுக வந்து தாரை வார்த்து கொடுத்த உரிமைகள் அது எல்லாத்தையும் மீட்டெடுத்தோம். உதாரணத்துக்கு முல்லை பெரியார் விஷயத்தில் அதில் வந்து திமுக உறுதியான நடவடிக்கை எடுக்கலை, அதுலேயும் வந்து கோட்டை விட்டாங்க. ஆனால் அம்மா தான் வந்து அதை சட்ட போராட்டம் நடத்தி வாதாடி போராடி அந்த அணையை உயர்த்தணும்னு சொல்லிட்டு அதற்குண்டான அந்த உரிய ஆணையை பெற்றார். அதே போல் காவிரி தீர்ப்பு, காவிரி பொறுத்தவரையில் அந்த காவிரி நதி நீரை பொறுத்தவரையில் வந்து 205 டிஎம்சி தண்ணி நம்முடைய ஜீவாதார உரிமை. ஏன்னா அந்த ஜீவாதார உரிமை நம்மளிடந்து பறிப்பதற்கு யார் காரணம்? திரு மு கருணாநிதி தான் அன்றைக்கு சர்க்காரியா கமிஷன் குற்றவாளி. அன்றைக்கு சர்க்காரியா கமிஷன் இந்திரா காந்தி அம்மையாருக்கு பயந்து அன்னைக்கு வாபஸ் வாங்க சொல்லி விவசாயிகளை கட்டாயப்படுத்தி வாபஸ் வாங்குறதுக்காக ஏமாதி ஆற்றின் குறுக்கே அணை கட்டினாங்க. விளைவு என்னாச்சு? அதனால் நமக்கு சேர வேண்டிய அந்த தண்ணீர் வந்து நமக்கு வரவே இல்லை. அந்த வகையில் பார்த்தா அந்த உரிமை போச்சு. கச்சத்தீவு அதை தாரை வார்த்து கொடுத்தாங்க. அது கிட்டத்தட்ட 74 வந்து அன்றைக்கு முதலமைச்சர் அந்த காலகட்டத்தில் கடுமையாக எதிர்த்திருக்கலாம். ஆனால் அதை எதிர்க்க திராணி இல்லாமல் சர்க்காரியா கமிஷனுக்கு பயந்து அன்னைக்கு வந்து திருமதி இந்திரா காந்தி அம்மையார் கொடுத்த நிர்பந்தம் காரணமாக அதையும் தாரை வார்த்து இன்னைக்கு மீனவர்கள் தினந்தோறும் செத்து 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 பிழைக்கின்ற ஒரு துர்பாக்கியமான நிலைமை யாரால் ஏற்பட்டது சொல்லுங்க? இவங்கெல்லாம் மாநில பாதுகாவலரா? சரி, 1900 இது அவசர கால சட்டங்கள், அவசர காலம் பிறப்பித்த போது திருமதி இந்திரா காந்தி அம்மையார் அன்றைக்கு கல்வியை வந்து மாநில பட்டியலேருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றுறாங்க. அன்றைக்கு மாற்றி அந்த பொதுப்பட்டியலை 17 வருஷமாக வந்து ஆட்சிக்கு அதிகாரத்தில், மத்திய ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க. இருந்தவங்க அன்னைக்கு மாநில பட்டியல் கொண்டு வந்திருக்கலாம் இல்லையா? மாநில பட்டியல் கொண்டு வரல. விளைவு என்னாச்சு? நீட் போன்ற ஒரு கொடூர அரக்கனால நம்முடைய tamilnadu கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை யாரால் ஏற்பட்டது? நீட் அறிமுகப்படுத்தது காங்கிரஸ் திமுகவும். ஆனால் அன்னைக்கு மாநில பட்டியலேருந்து பொதுப்பட்டியல் மாநில பட்டியல் கொண்டு வந்திருந்தா கண்டிப்பாக என்ன இருக்கும்? இந்த நீட்டே வந்திருக்காது. அந்தந்த மாநிலமே வந்து அந்த சட்டங்களை இயற்றி நம்ம மாநிலத்து மக்களுக்கு வேண்டிய அந்த கல்வி நம்ம கொடுத்துட்டுலாம். அதில் கோட்டை விட்டாங்க. சரி, மாநிலத்தோட நிதி தன்னாட்சி மத்தியில் இருக்கும்போது இந்த மாநிலத்தோட நிதி தன்னாட்சி வந்து பேணி ஒவ்வொரு மாநிலமும் வந்து அவர்கள் கொடுக்கின்ற அந்த வருவாய்க்கு ஏற்ப அந்த வருவாயின் அடிப்படையிலேருந்து நிதி பகிர்வு இருக்கணும். ஏன்னா நம்ம இங்கேருந்து வரி வருவாய் நமக்கு வந்து மத்திய தொகுப்புக்கு நிறைய போகுது. ஆனால் நமக்கு கிடைக்குதோ யானை பசிக்கு சோள பொறி போல் தான் நமக்கு வந்து கிடைக்கின்ற ஒரு சூழ்நிலை. அப்படி இருக்கிற ஒரு நிலைமையில அன்னைக்கு நினச்சிருந்தா ஒரு சிஸ்டம், அதாவது வந்து ஒரு ஒரு மத்திய அரசு மூலமாக ஒரு சட்டத்தை இயற்றி, அரசு சட்டத்தை இயற்றி மாநிலங்கள் வந்து கொடுக்கின்ற அந்த வரிகள் எவ்வளோ வரி கொடுக்குறாங்களோ அந்த வரி விதத்தில் வந்து அவங்களுக்கு வந்து இவ்வளோ சதவீதம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் நம்ம வந்து ஒரு மத்தியில் கையேந்த வேண்டிய நிலைமை நமக்கு இருந்திருக்காத. அப்போ மாநிலத்துடைய நிதி தன்னாட்சியை யார் வந்து அன்றைக்கி பேணி காக்கல? அன்னைக்கு நினச்சிருந்தா பண்ணலாமில்ல. 17 வருஷம் நீங்கள் செய்கிற இடத்துல இருந்தீங்க, செய்கிற இடத்துல இருந்து அதை கோட்டை விட்டுட்டீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னமோ வந்து மாநிலத்துடைய பாதுகாவலராக என்னமோ வந்து இப்போ பாராளுமன்ற இது தொகுதிகள் வந்து குறைஞ்சா நாங்கள் விட போகிறதில்லன்னா இப்படி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மையை வந்து tamilnaduல வந்து ஏற்படுத்த வேண்டும். உண்மையிலே பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மாநில, அதாவது முழுமையாக பேரறிஞர் அண்ணா வழியில் மத்தியில் கூட்டாட்சி மாநில சுயாட்சி என்ற அடிப்படையில் மாநிலத்துடைய உரிமையை வந்து ஒரு பேணி காக்கின்ற ஒரு இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே ஸ்டாலினுக்கு அந்த மாநில அதாவது வந்து ஒரு சுயாட்சி பாதுகாவலர் அந்த பட்டமே வந்து ஒரு அவர்களுக்கு அவரே பட்டம் கொடுத்துப்பாங்க. அதனால் அந்த பட்டமே பார்த்தா வாங்கினா இன்றைக்கி எல்லாம் அது ஒரு கேலிக்குரியதாக வந்து எள்ளி நகையாடுவார்கள்.